சற்று முன் கைதாகிறார் மோடி. தேர்தல் முறைகேடு விவகாரம், நீதிமன்றம் கொடூர உத்தரவு, அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் ஒரு லட்சம் போலி வாக்காளர்கள் என்று நேற்று முன்தினம் ஆதாரத்துடன் எதிர்க்கட்சித் தலைவர் rahulganthi அம்பலப்படுத்திய நிலையில் மகாராஷ்டிரா, பீகார், மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களின் வாக்காளர் பட்டியல் பக்கங்கள் தேர்தல் ஆணைய இணையதளத்திலிருந்து தற்போது அகற்றப்பட்டுள்ளன. அந்த வகையில் congress மூத்த தலைவர் rahulganthi நேற்று முன்தினம் டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது தேர்தலில் மிகப்பெரிய அளவில் மோசடி நடந்துள்ளதாக அவர் குற்றம் சாட்டினார். மேலும் இது தொடர்பாக வாக்காளர் பட்டியலில் போட்டோக்களையும் தாராளமாக வெளியிட்ட rahulganthi ஒரே ஒரு படுக்கை அறை கொண்ட வீட்டில் எண்பது வாக்காளர்கள் இருப்பதாக வாக்காளர் பட்டியலில் இருப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் அவர் தனது புகாரில் டிஜிட்டல் வாக்காளர் பட்டியலை வெளியிட தேர்தல் ஆணையம் மறுப்பது ஏன்? வீடியோ ஆதாரங்களை அளிப்பது ஏன்? வாக்காளர் பட்டியலில் மிகப்பெரிய மோசடியை தேர்தல் ஆணையம் செய்வது ஏன்? எங்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் எதிர்க்கட்சிகளை மிரட்டுவது ஏன்? பாஜகவின் ஏஜெண்டை போல தேர்தல் ஆணையம் செயல்படுவது ஏன்? ஒரு நாள் எதிர்க்கட்சி ஆளும் கட்சியாக மாறும், அப்போது நீங்கள் தப்ப முடியாது என்றார். குறிப்பாக இந்தியாவின் தேச தந்தைகள் கட்டமைத்த அஸ்திவாரத்தை அசைத்து பார்த்துள்ளீர்கள், இனி உங்களை தொடவிட மாட்டோம். தேர்தல் ஆணையம் முழு விவரங்களையும் எங்களுக்கு வழங்க வேண்டும், இல்லாவிட்டால் மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும். இதை செய்த ஒவ்வொரு தேர்தல் அதிகாரியும் பிடிபடுவார். உயர் பதவியில் இருந்தாலும் சரி, கடைநிலையில் பணியாற்றினாலும் சரி. போலி முகவரிகள் மூன்று வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று, இல்லாத முகவரியில் இருப்போர். நீங்க அங்கு தேடி சென்றால் அதுபோல எந்த ஒரு முகவரியும் இருக்காது போல இருக்கும். மற்றொன்று, வீடு எண் ஜீரோ, தெரு எண் ஜீரோ போன்ற செல்லாத முகவரிகள். இறுதியாக உறுதிப்படுத்த முடியாத முகவரிகள் இருக்கும். இத்தகைய போலி முகவரிகள் கொண்ட வாக்காளர்களின் எண்ணிக்கை மட்டும் நாற்பதாயிரத்துக்கு மேல் அங்கு இருக்கிறது. அதேபோல் நான் காட்டியவை எங்களுடைய தரவுகள் அல்ல, தேர்தல் ஆணையத்தின் தரவுகள். சுவாரஸ்யம் என்னவென்றால் இந்த தரவுகளை அவர்கள் மறுக்காமல் என்னிடம் உறுதிமொழி கேட்கின்றனர். தவறு என்றால் தவறு என சொல்ல வேண்டியதானே அவர்களுக்கு. ஏனென்றால் உண்மை தெரியும், நாட்டுக்கு என்ன செய்திருக்கிறார்கள் என்பதும் அவர்களுக்கு தெரியும். மேலும் அடுத்து ஒரு வீட்டில் ஒரே படுக்கையை கொண்ட வீட்டில் எண்பது பேர் இருக்கிறார்கள். நேரில் சென்று பார்த்தால் அப்படி எதுவும் இல்லை. அதே போல இங்கு பூத் எண் முன்னூத்தி அறுபத்தி ஆறில் உள்ள நாற்பத்தி ஆறு வாக்காளர்கள் அனைவருக்கும் வெவ்வேறு குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள். ஆனால் அவர்கள் அனைவருமே ஒரே ஒரு படுக்கையை கொண்ட வீட்டில் வசிப்பதாக இதில் இருக்கிறது என்று rahulganthi குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமில்லாமல் ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் ஒரு லட்சம் போலி வாக்காளர்கள் என்று நேற்று ஆதாரத்துடன் எதிர்க்கட்சித் தலைவர் rahulganthi அம்பலப்படுத்திய நிலையில் மகாராஷ்டிரா, பீகார், மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களின் தேர்தல் ஆணைய இணையதளத்திலிருந்து வாக்காளர் பட்டியல் பக்கங்கள் தற்போது அகற்றப்பட்டுள்ளன. அதாவது அந்த பக்கத்திலிருந்து வாக்காளர்கள் பெயரை எடுக்க முடியாத வண்ணம் இந்த பக்கங்கள் முடக்கப்பட்டுள்ளன.
இந்த நிலையில்தான் பாஜக தேர்தல் முறைகேடு செய்ததற்கான ஆதாரங்களை rahulganthi சமூக வலைதளங்களில் வெளியிட்டு வருகிறார். தற்போது அந்த ஆதாரங்களை பாஜக மறைமுகமாக அளித்தும் வருகிறது. அதனையும் அவர் நேற்று முன்தினம் வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார். இந்த சூழ்நிலையில் இந்த ஆதாரத்தை வைத்து நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டுள்ளது. மேலும் பாஜக தேர்தல் முறைகேடு செய்ததற்கான ஆதாரம் சிக்கினால் உறுதியாக பாஜக தலைமையான modi அவர்கள் கைது செய்யப்படுவார், பாஜக ஆட்சி கலைக்கப்படும் என்ற அதிர்ச்சி தகவலும் வெளிவந்து ஒட்டுமொத்த பாஜகவிற்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, பாஜக தேர்தல் முறைகேடு விவகாரம் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.